என் அன்பு தேவ ஜனமே, இந்த காலை வேளையிலே கர்த்தர் தாமே உங்களோடு பேச விரும்புகிற அருமையான ஒரு கிருபையின் வார்த்தை சங்கீதக்காரன் சொல்லுகிற வார்த்தை பார்க்க சங்கீதம் பதினெட்டு இருபத்தெட்டு சொல்லுகிறது, தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீர், என் தேவனாகிய கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குவீர். தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீர், என் இருளை வெளிச்சமாய் மாற்றுவீர். அன்பு தேவ ஜனமே, நீங்கள் இருள் நிறைந்த பாதையிலே கடந்து சென்று கொண்டிருக்கலாம். எங்கே பார்த்தாலும் இருள் உங்கள் வாழ்க்கையில் காணப்பட்டு கொண்டிருக்கலாம். நீங்கள் வெளிச்சத்திற்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம், நன்மைக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம், ஆசீர்வாதத்துக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம். நன்மைக்கு பதிலாக தீமை, ஆசீர்வாதத்துக்கு பதிலாக சாபம், சுகத்துக்கு பதிலாக பலவீனம், வியாதி, அப்படிப்பட்ட பாதையிலே நீங்கள் கடந்து சென்று கொண்டிருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் உங்களோடு பேசுகிறார். அவர் உங்கள் விளக்கை ஏற்றி வைப்பார், உங்கள் இருளை வெளிச்சமாய் மாற்றுவார். ஆமென், ஹல்லேலூயா. உங்கள் இருளை வெளிச்சமாய் மாற்றுகிற தேவன் நம்மோடு உங்கள் வாழ்க்கையில உங்கள் குடும்பத்திலே அசைவாடி கொண்டிருக்கிறார். சங்கீதம் நூற்றி பன்னெண்டு நான்கு சொல்கிறது, யாருடைய வாழ்க்கையில வெளிச்சத்தை ஆண்டவர் ஏற்றி வைக்கிறாரா? செம்மையானவர்களுக்கு இருளிலே வெளிச்சம் உதிக்கும். செம்மையானவர்களுக்கு நீங்க சொல்லலாம், நான் உண்மையாக தானே இருக்கிறேன், நான் உத்தமமாக இருக்கிறேன், நான் மற்ற ஜனங்களைப் போல உலகத்தின் ஜனங்களைப் போல நான் எந்த தவறு செய்யாதபடி சரியான பாதையிலே யோசேப்பை போல ஆண்டவருக்கு முன்பதாக உத்தமமாய் வாழ்றேனே. எசேக்கியா ராஜாவை போல நீங்கள் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கலாம், ஆண்டவரே என் உத்தமத்தை பாரும் என்று, என் நீதியை பாரும் என்று. ஏசாயா அறுபத்தி ஒன்று ரெண்டு சொல்கிறது, சீயோனின் நிமித்தமும் எருசலேமின் நிமித்தமும் ஆண்டவர் இனி மௌனமாய் இருக்க மாட்டார். உங்களுக்காக ஆண்டவர் சொல்றாரு, இனி நான் உங்க விஷயத்துல இனி நான் மௌனமா இருப்பதில்லை என்று ஆண்டவர் சொல்லி சொல்றாரு. அது நீதி பிரகாசத்தை போலவும் அதன் ரட்சிப்பு எரிகிற தீவட்டி போலவும் வெளிப்படும் மட்டும் அமராமலும் இருப்பேன். உங்கள் நீதியை கர்த்தர் பிரகாசிப்பார். உங்களுடைய ரட்சிப்பை கர்த்தர் எரிகிற தீவட்டியை போல வெளிப்பட செய்வார். கவலைப்படாதிருங்கள், உங்கள் நீதி பிரகாசிக்கும். ஆமென், ஹல்லேலூயா. தேவனாய் கர்த்தர் ஒருவர் மாத்திரமே நீதிபரராய் இருக்கிறார். அவர் நியாயம் செய்கிற தேவனாய் இருக்கிறார். உலகத்தில் எங்கேயுமே நியாயம் கிடையாது, எங்கேயும் இருள் தான் காணப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் கர்த்தரிடத்தில் மாத்திரமே நமக்கு வெளிச்சம் உண்டு. அவரே நம்முடைய விளக்கை ஏற்றுகிறவராய் இருக்கிறார். கவலைப்படாதிருங்கள், நம் நிச்சயமாக முடிவு உண்டு. உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. உங்களுடைய நீதி என்ற வெளிச்சத்தை கர்த்தர் உதிக்க பண்ணுவார். உங்கள் இரட்சணியம் என்ற தீபத்தை கர்த்தர் ஏற்றி வைப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.